Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த மாசத்தின் முதல் நாளாகிய இந்த நாளில் வாக்குத்தத்த செய்திகளை எதிர்பார்த்து கொண்டு இருக்கீங்களே. வாக்குத்தத்த செய்திகளை ஆண்டவர் கொடுக்கிறார். என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறார்? 2 நாளாகமம் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம். கேள். என்ன கேளுன்னு சொல்றாரு? ஹல்லேலூயா. நீ விரும்புகிறதை உனக்கு செய்வேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. யாருக்கு? சாலோமோன் ராஜாக்கு சொல்றாரு. இந்த நாளுக்கு உங்களை சொல்றாரு, நீங்க என்ன விரும்புறீங்க? ஹல்லேலூயா. என்ன வாக்குத்தத்தம் இயேசுப்பா கொடுக்கிறாரு? நீ விரும்புகிறதை கேள். ஆண்டவர் யாருன்னா நம்ம விரும்புகிறதை கொடுக்கிற ஆண்டவர். நம்ம வெறுக்கிறதில்ல, விரும்புகிறதை கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. அதை நீங்க தப்பா நினைச்சுக்கூடாது. என்ன விரும்புகிறீங்கன்னா நல்ல காரியங்கள், எவ்வளோ நல்ல காரியங்கள் இந்த பூமியில நம்ம சாதிக்க வேண்டியது இருக்கு, அநேக ஆசீர்வாதங்களை பெற வேண்டியது இருக்கு, அதை கொடுக்கிறவர். இன்னைக்கு அந்த செய்தியை கேட்கிற உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு தேவை இருக்கு, அப்படித்தானே? இந்த காரியத்துல நான் விரும்புகிறேன், ஆனா எனக்கு கிடைக்கல அப்படி இருக்கிறீங்களா? அது ஏதோ விரும்புறீங்களோ, ஆனா தீமையான காரியத்தை நீங்க விரும்ப மாட்டீங்க. ஏன்னா நீங்க ஏசப்பா பிள்ளைங்க. ஹல்லேலூயா. ஏசப்பா பிள்ளைங்க எப்பவுமே நல்ல காரியம் தான் விரும்புவாங்க. ஒரு ஆளுக்கு வேலை, ஒரு வேளை நீங்க வேலை இல்லாம இருக்கலாம், உள்ள திருமண வாழ்க்கை நீங்க நினைக்கிற மாதிரி அமையாம இருக்கலாம். ஹல்லேலூயா. இல்ல குடும்பத்துல நீங்க நினைக்கிற மாதிரி உங்க குடும்பத்துல மனைவியோ இல்ல புருஷனோ பிள்ளைகளோ யாரும் அந்த சிலவங்க சொல்லுவாங்களே, என் குடும்பத்துல என் மனைவி என்ன சொன்னாலுமே கேட்க மாட்டேங்க. அப்படி சிலவங்க சொல்லுவாங்க, சில என் புருஷன் சரியில்லை, அவர் எதை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. ஹல்லேலூயா. என் பிள்ளைங்க நான் என்னதான் படி படின்னு சொன்னாலும் படிக்கவே மாட்டுது. ஹல்லேலூயா. என் குடும்பத்தாரு நான் நினைக்கிறேன் இப்படியெல்லாம் இருந்தா சமாதானமா இருக்குன்னு நினைச்சா எனக்கு விரோதமாக எழும்பிட்டே இருக்கிறாங்க. நான் நல்லது செய்தாலும் அவங்க எனக்கு தீமையே விதைக்கிறாங்க. ஹல்லேலூயா. என்னை வெறுக்கிறாங்க, ஏதோ ஒரு காரியம். ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம நல்லதை செய்யணும்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே? தேவனிடத்துல என்ன கேட்கறீங்க? ஆண்டவர் என்ன சொல்றாரு? அந்த வசனத்தை திருப்பி வாசிங்க. ஹல்லேலூயா. தேவன் சொல்றாரு, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். ஹல்லேலூயா. நீங்க இன்னைக்கு எதை விரும்புறீங்க? குடும்பத்துல உங்களுக்கு வேலையா, வேலை தேவை இருக்குதா? இல்ல சுகம் தேவை இருக்குதா? இயேசுவை அறிய வேண்டிய விதத்துல நான் அறிந்து கொள்ளணும். இயேசப்பா உண்மையாட்டு தெய்வம் தானா? இல்ல அவர் வந்து பேசாத கல்லும் மண்ணுமா? அவர் பேசுகிற தெய்வமா? ஆராய்ச்சி பண்றீங்களா? ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, ஆண்டவரை நீங்க நோக்கி கூப்பிட்டா நீங்க ஆபத்து நேரம் ஏதோ ஆபத்துல லாஸ் ஆகி இருக்கிறீங்க, வேதனையோட இருக்கிறீங்க, கண்ணீரோட இருக்கிறீங்க, ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு தேவைப்படுது. இந்த தேவை சந்திச்சா என் லைஃப்ல செட்டில் ஆயிருவேன், இந்த வேலை கிடைச்சுன்னா லைஃப்ல செட் ஆயிருவேன், இந்த பிசினஸ்ல நான் கொஞ்சம் மேல ஒரு ஸ்டெப்பு காலை வச்சுட்டா நான் மேல வந்துருவேன். ஏதோ ஒரு காரியம் கேட்டிருக்கீங்க. ஹல்லேலூயா. நீங்க இந்த இரவு நேரம் நீங்க இந்த செய்தியை நீங்க பகல்ல கேட்டாலும் சரி, நைட்டு கேட்டாலும் சரி, இதற்கான ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தின் செய்தி என்னது? நீ விரும்புகிறதை கேள். ஹல்லேலூயா. இந்த மாசம் முழுவதும் ஆண்டவர் நீங்க விரும்புறதை அப்படியே நிறைவேற்றுவார். தேவ பிள்ளை, எதுக்குமே நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவரே எனக்கு 1000 கோடி ரூபாய் பணம் தாருங்க, அப்படி வேணும் இப்படி வேணும் கேட்கறீங்களா? இல்ல, நீங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்கறீங்க. ஆனா அது சரியான நேரத்துல கொடுக்கிறது தான் ஆண்டவர். ஏன்னா ஒரு தாய்க்கு தான் பிள்ளைக்கு எந்த ஸ்டேஜ்ல என்ன கொடுக்கணும், பால் கொடுக்குற ஸ்டேஜ்ல பால் கொடுக்கணும், பருப்பு தண்ணி கொடுக்கணும்னா பருப்பு தண்ணி கொடுக்கணும், சாப்பாடு ஊட்டணும், இறைச்சி சாப்பிடுற நேரத்தை இறைச்சி வாங்கி கொடுக்கணும், பைக் வாங்கி கொடுக்கணும். அந்த ஸ்டேஜ்ல என்ன கொடுக்கணும் தகப்பன் தெரியும், அது தேவை.
எந்த நேரத்துல எதை கொடுக்கணும்னு ஏசப்பாக்கு தெரியும், நம்மளை படைத்த ஆண்டவருக்கு தெரியும். நம்மள அம்மா அப்பா இருக்காங்களே, அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரிய போகுது. நம்ம அம்மா அப்பா நம்ம என்ன கேட்டாலும் செய்வாங்க, அப்படிதானே? முடியலாட்டி குறிப்பு கொஞ்ச நாள் தாண்டினாலும் செய்வாங்க. தேவப்பிள்ளை ஒண்ணு மட்டும் புரிஞ்சுங்க, ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார், நான் நிறைவேற்றுவார். ஆனா உங்களுக்கு இந்த மாசம் வாக்கு கொடுக்கிறாரு. என்ன வாக்கு? நீ விரும்பினதை கேள். உங்களை நீங்க என்ன நேரம் ஜெபிக்கும் போது விரும்புகிறதை கேளுங்க. ஆண்டவர் 100க்கு 100 உங்களுக்கு வழி நடத்துவார், மேன்மைப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவர், சமாதானத்தோடு சந்தோஷத்தோட வாழ உதவி செய்வார். இந்த ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. எங்கள் அன்பு தகப்பனே, நேற்றும் இன்று மாறாதவரே, இந்த அருமையான வேளையிலும் நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றீரே. இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையில என்னென்னலாம் அவங்க வாழ்க்கையில தேவை இருக்கிறதோ எல்லாவற்றையும் அவங்க விரும்பி இந்த நேரம் ஆண்டவரே கேட்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில என்ன கேட்கிறாங்களோ ஆண்டவரே நீர் செய்ய வல்லவராக இருக்கு தகப்பனே. அவங்க விரும்புகிறதை நீர் செய்து அவங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதித்து பெருக பண்ணி சுகம் பலன் ஆரோக்கியம் உண்டாக பண்ணி கண்ணின் கருவிலை போல அதை ஒவ்வொரு பிள்ளைகளும் பாதுகாத்து போக்கில் ஒருத்தையும் பாதுகாப்பீராக. ஆண்டவர் எந்த வியாதிகள், போராட்டங்கள், கடன் பாரங்கள், வேதனைகள், கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் வந்து ஒரு விடுதலை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக, மேன்மைப்படுத்துவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமீன், ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.